இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சியை வந்து அகற்றினால்தான் இந்த போராடுபவர்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அவங்க வந்து சும்மா வந்து போராடலை, அவங்கள வந்து அவங்களோட உரிமையை கேட்டு தான் போராடுகிறார்கள். நீங்கள் தான் வாக்குறுதி அளித்தீர்கள் அப்படிங்கிறது தான் எல்லாரோட போராட்டத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா, இடைநிலை ஆசிரியராக ஜெக்டோஜியாவாக இருக்கட்டும், தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், நேற்றிலிருந்து பல் மருத்துவர்கள் வந்து போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
எல்லாமே வந்து இவங்க தேர்தல் வாக்குறுதிகளில் வந்து கொடுத்ததை தான் அவர்கள் கேட்கிறார்கள். நீங்கள் சொன் நீங்கள் கூறியதை தான் நாங்கள் கேட்கிறோம் அப்படிங்கிறத நடந்துகிட்டு இருக்கு. இந்திய சுதந்திரம் அடைந்த முன் தமிழ்நாடு ஒரு அரசு உருவான பிறகு மொத்த கடனே நாலரை லட்சம் தான் இருந்தது. இவங்க வந்து அந்த நான்கரை ஆண்டுகளை கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டின் கடன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கோடியை நெருங்கி கொண்டு இருக்கிறது.
நெருங்கிருக்கு.
காங்கிரஸை சேர்ந்த திரு ராகுல் காந்தியின் நெருங்கிய நண்பரான பிரவீன் சக்கரவர்த்தியே சொல்லியிருக்கிறார். திருநெல்வேலியில பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல வந்து வகுப்பறையிலேயே பள்ளி மாணவிகள் மது அருந்தி இதே மாதிரி ரீல்ஸ் வெளியிட்டாங்க. அப்ப இவங்க என்ன வந்து மாணவர்கள் மேலுது இந்த அரசாங்கத்துக்கு என்ன அக்கறை இருக்கிறது அப்படிங்கிறத நான் கேட்கிறேன். இந்த கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை மகேஷ் பொய்யாமொழி எங்கே சென்றார்? கல்வியில் சிறந்த தமிழகம்னு சொல்லிட்டு சினிமாக்காரங்களை வச்சு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா போதுமா? அவங்களுக்கு தரமான கல்வியை கொடுக்கவில்லை. புரியுதுங்களா? இந்த மாதிரி வெற்று விளம்பர ஆட்சி தான் நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத உண்மை.
வணக்கம். இன்றைய நம்மளோட நேர்காணல் நம்மோடு இணைந்திருக்கிறார் பிரபல வழக்கறிஞர் திரு vaigaianand சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போதுன்னு ஒரு நாள் தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல திராவிட மாடல் ஆட்சியில நடந்த ஒரு டாப் டென் போராட்டங்கள் அப்படின்னு சொல்றதை விட இந்த போராட்டங்களுக்கு இன்னும் தீர்வே கிடைக்கலையே, இன்னும் அது தொடர்கதையா தானே போயிட்டு இருக்குதுக்கான முடிவு எப்பதான் கிடைக்கும்ன்ற மாதிரி மக்களுடைய மக்களுடைய ஏக்கமாவும் இருக்கலாம், அந்த போராட்டத்துல இருக்கிற அவங்களுடைய வருத்தத்தையும் நம்ம இந்த இந்த டைம்ல பேசணும். ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்ல வரீங்க சார்?
தீர்வு வந்து இந்த ஆட்சியை வந்து அகற்றுவது தான் தீர்வு. இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சியை வந்து அகற்றினால்தான் இந்த போராடுபவர்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவங்க வந்து சும்மா வந்து போராடலை, அவங்கள வந்து அவங்களோட உரிமையை கேட்டு தான் போராடுகிறார்கள். இன்னொன்றும் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் அறிக்கை விட்டாங்க இல்லையா, தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தாங்கல்ல, அந்த வாக்குறுதிகளில் இவங்க சொன்னதை தான் அவங்க கேட்குறாங்க.
வாக்குறுதிகள் அதே நிறைவேற்றலாம்.
நீங்கள் தான் வாக்குறுதி அளித்தீர்கள் அப்படிங்கிறது தான் எல்லாரோட போராட்டத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா, இடைநிலை ஆசிரியராக ஜெக்டோஜியாவாக இருக்கட்டும், தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், நேற்றிலிருந்து பல் மருத்துவர்கள் வந்து போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
எல்லாமே வந்து இவங்க தேர்தல் வாக்குறுதிகளில் வந்து கொடுத்ததை தான் அவர்கள் கேட்கிறார்கள். நீங்கள் சொன் நீங்கள் கூறியதை தான் நாங்கள் கேட்கிறோம் அப்படிங்கிறத நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில நடந்த அந்த சாம்சங் போராட்டங்களையும் பார்த்தோம் நம்ம வந்து, பெரிய அளவில் போச்சு.
ம் அது ரொம்ப பெரிய அளவுல நடந்துச்சு. ம்
அதே மாதிரி விவசாயிகள் போராட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து விவசாயிகள், அது ரொம்ப அதெல்லாம் நிறைய ஊடக வெளிச்சத்துக்கு வரலை அப்படிங்கிறதான் உண்மை.
அது இன்னமும் தீராமே இருக்கு.
அந்த திருவண்ணாமலை விவசாயிகள் போராட்டத்தில் வந்து அவங்க விவசாயிகள் மேலே வந்து குண்டாசே போட்டாங்க. அவங்க வந்து குண்டர் சட்டத்திலேயே விவசாயிகளை அடைத்தார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இவர் வந்து மக்கள் நலன் சாராத, அதாவது ஒரு கூறியதை கூட இவர் வந்து நிறைவேற்றவில்லை. அதனால்தான் இந்த போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருக்கிற போது கூட தூய்மை தொழில் பணியாளர்கள் வந்து அவர் திமுகவின் கட்சி அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிட்டு அங்கே மாபெரும் காவல்துறையை வச்சு அடக்குமுறையா இது பண்ணி அராஜகமாக அவர்களை வந்து காவல்துறை வாகனங்கள் ஏற்றும் காட்சியை பார்த்து விட்டு தான் வந்தேன். புரியுதுங்களா?
நூறு நாட்களுக்கு மேல நடந்துட்டு இருக்குல்ல சார் தூய்மை பணியாளர்கள் போராட்டம்,
மேல் நடந்துகிட்டு இருக்கு. ம் அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர்கள் பார்த்தோம்.
இடைநிலை ஆசிரியர்கள் அவங்க.
அதுல ஒரு காணொலியில பார்த்தேன், ஒரு குழந்தை, ஒரு பையன் வந்து அந்த இவங்க போலீஸ் அராஜகத்துல வந்து அடிக்கிறாங்க, இழுக்கிறப்ப அந்த குழந்தை வந்து கதறுது. இதுக்கெல்லாம் வந்து இந்த முதல்வருக்கு வந்து செவிகள் விழுவலையா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. ஏன்னா அவர் சினிமாவை பார்க்கறது, இந்த மாதிரி ஒரு அரசு விழாங்கிற பேர்ல வந்து ஏதாவது ஒன்று கடந்துக்கிட்டு இது பண்றது, இதில் தான் அவருக்கு நாட்டம் இருக்கே தவிர போராடுபவர்களை பற்றி சிந்தனையே இல்லை, அவர்களை பற்றி திரும்பி கூட பார்ப்பதற்கு அவர்களுக்கு மனம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. புரியுங்களா? அதனால தொடர்ந்து இந்த போராட்டங்கள் நீங்கள் கூறியது போல அவர்களுக்கு தீர்வுங்கிறது இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி தூக்கி எறிந்தால்தான் அவர்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியிலே இருக்கிறவங்களே, அதாவது திமுக கட்சியில இருக்கிறவங்களே பார்த்தா ஒவ்வொரு அமைச்சரும் ஊழல்ல நல்லா ஆஹ் எந்த அளவுக்கு யார் நீயா நானான்ற மாதிரி ஊழல்ல ஒரு பக்கம் அவங்க இருக்காங்க, இன்னொரு பக்கம் முதல்வர் வந்துட்டு போட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்கோம். மக்கள் வந்து இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு தான் தான் இருக்காங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. ஏன்னா இவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வந்து இவர்கள் வந்து ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து தான் இவர்கள் வந்தார்கள். நீட்டு முதற்கொண்டு எல்லாமே வந்து மக்களை ஏமாற்று விதமான ஒரு கவர்ச்சிகரமான ஒரு இதை வந்து இது பண்ணி வந்தாங்க.
ம்
ஆனால் அவங்க சொன்னதுல பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லைங்கிறது தான் உண்மை. ஏன்னா கல்வி கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து, நகைக்கடன் ரத்து, இந்த மாதிரி நீட்டு, இந்த மாதிரி வந்து அரசு ஊழியர்களுக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டம், சம வேலைக்கு சம ஊதியம், இந்த மாதிரி இவங்க கூறியது தான் அனைத்துமே.
ஆமா,
பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன்னாங்க, சிலிண்டர் விலையை குறைக்கிறேன்னாங்க, எல்லாமே அதிகமாக தான் போச்சு.
எல்லாமே அதிகமாயிட்டு தான் போயிருக்கு,
இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இதில் வந்து சொத்து வரி உயர்ந்திருக்கிறது, மின்சாரம் கட்டணம் உயர்ந்திருக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட இது வந்து வரிகள் வந்து உயர்த்தி, பால் விலை உயர்வு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை உயர்த்தி தான் இருக்கிறார்களே. இதை தாண்டி திட்டத்தட்ட இந்த நான்கரை ஆண்டுகளிலே வந்து ஐந்து லட்சம் கோடிகளை கடனாக வாங்கியிருக்கிறார்கள். இவ்வளோ விலைவாசியும் ஏற்றிட்டு, இவ்வளோ வரி எல்லாத்தையுமே ஏற்றிட்டு ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கி இவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த ஐந்து லட்சம் கோடி எங்கே அப்படிங்கிறத நான் வந்து வைக்கிற கேள்வியாக இருக்குது. ஏன்னா அஞ்சு லட்சம் கோடி வந்து கடன் வாங்கியிருக்கேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பு வரை நான்கரை லட்சம் கோடிகள் தான் மொத்தமே. ஒரு இந்திய சுதந்திரம் அடைந்த முன் தமிழ்நாடு ஒரு அரசு உருவான பிறகு மொத்த கடனே நாலரை லட்சம் தான் இருந்தது. இவங்க வந்து அந்த நான்கரை ஆண்டுகளை கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டின் கடன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கோடியை நெருங்கி கொண்டு இருக்கிறது.
நெருங்கிட்டு. ஆமா,
இது வந்து இப்போ காங்கிரஸை சேர்ந்த திரு ராகுல் காந்தியின் நெருங்கிய நண்பரான பிரவீன் சக்கரவர்த்தியே சொல்லியிருக்கிறார், தமிழ்நாடு வந்து கடன் வாங்குவதில் தான் முதலிடத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சியில் இருக்கிற திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களே வந்து குறிப்பிட்டுள்ளார்.
அவங்க அவங்களே சொல்றாங்க. ம்.
புரியுதுங்களா? அதாவது ஒரு தமிழகம் தான் முதல் முதலிடம் முதல் உங்க தம்பட்டம் அடிக்கிறாங்களே திமுக அரசு. கடன் வாங்கினெல்லாம் இன்னைக்கு தமிழகம் முன்னணியில் இருக்கிறது, கல போதை கலாச்சாரத்தில் முன்னணியில் திகழ்கிறது, என்ன இந்த மாதிரி போராட்ட களமாக மாறி இருக்கிறது. புரியுதுங்களா? விவசாயிகள் வேதனையோடு இருக்கிறார்கள், நெசவாளர்கள் வேதனையோடு இருக்கிறார்கள். என்ன தரமான கல்வியை கொடுக்கவில்லை. இருநூற்று பத்து க பள்ளி இது பள்ளிகளை வந்து அரசாங்க பள்ளிகளை வந்து இந்த அரசு வந்து மூடு விழா நடத்தி இருக்கிறது.
அரசாங்கம்.
புரியுதுங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த போதை கலாச்சாரம் இதில் சொல்லி ஆகணும். ரொம்ப இது என்னன்னா, பள்ளி மாணவிகள் திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து வகுப்பறையிலேயே பள்ளி மாணவிகள் மது அருந்தி இதே மாதிரி ரீல்ஸ் வெளியிட்டாங்க.
ம் ம்.
அப்போ இவங்க என்ன வந்து மாணவர்கள் மேலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என்ன அக்கறை இருக்கிறது அப்படிங்கிறத நான் கேட்குறேன். இந்த கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை மகேஷ் பொய்யாமொழி எங்கே சென்றார்? புரியுதுங்களா? கல்வியில் சிறந்த தமிழகம்னு சொல்லிட்டு சினிமாக்காரங்களை வச்சு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா போதுமா அவங்களுக்கு? தரமான கல்வியை கொடுக்கவில்லை. புரியுதுங்களா? இந்த மாதிரி வெற்று விளம்பர ஆட்சி தான் நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத உண்மை.
ஆ சார், இவ்வளோ ப்ராப்ளம் வந்துட்டு திமுக ஆட்சியில் இப்போ நடந்துட்டு இருக்கு. வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து மக்கள் சரியான தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு நம்புறீங்களா? இன்னொரு விஷயம் வந்து அவங்க கூட்டணியிலேயே பல குழப்பங்கள் இருக்கு, ஆனா வெளியில வந்து அந்த அளவுக்கு தெரியலன்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்கிறோம்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த ஆளுகின்ற அரசுக்கு வந்து ஜால்ரா தூக்குவர்களாக தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து திரு பியூஷ் கோயல் அவர்களும், மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் முதல்ல முதல்ல அந்த பேச்சுவார்த்தையை தொடங்கினார்கள். மிக சுமூகமாக ஒரு பேச்சுவார்த்தை முடிந்தது.
ம்.
உடனே அதுக்கு வந்து அன்னைக்கு உள்ள ஒரே விவாத பொருள் என்ன மாதிரி நடந்தது என்ன, உடனே இவங்கெல்லாம் வந்து இது பண்ணிட்டாங்க, இந்தந்த கட்சிக்கு இத்தனை சீட்டுகள் தான் சொல்லிட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த நினைத்தார்கள். ஆனால் மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்களும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களும் மிக தெளிவாக வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். மிக சுமூகமாக இந்த பேச்சுவார்த்தை, முதற்கட்ட பேச்சுவார்த்தை முடிந்திருக்கிறது.
ஆ.
நாங்கள் ஒரு குடும்பமாக இருந்து இந்த திமுக ஆட்சியை வந்து தூக்கி எறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் சொன்னார். அதே மாதிரி மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களும் நீண்ட நாள் நண்பரான பியூஷ் கோயல் அவர்களை சந்தித்து மிக சுமூகமாக நடந்தது. அடுத்த கட்டமாக எப்படி இந்த தேர்தலை சந்திப்போங்கிறத பற்றி விவாதிச்சோம்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஆனால் இதையெல்லாம் இது பண்ணிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு இத்தனை சீட்டு, பிஜேபிக்கு இவ்வளோ, இன்னும் இதர கட்சிகள் இந்த கட்சியெல்லாம் போட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கு அதை இவங்க டிபேட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
நான் கூறுவது என்னென்றால், இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸில் வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து நடைபெற்று வருகின்றன. புரியுதுங்களா? கட்சியில வந்து காங்கிரஸ் கட்சியில் இருக்க பெரும்பான்மையினர் வந்து திமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. அதே மாதிரி திரு ராகுல் காந்தி அவர்களின் நெருங்கிய நண்பர் வந்து திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து சந்தித்து விட்டு செல்கிறார்.
விஜய் பேசுறாங்க.
அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த வந்து தமிழ் தமிழகம் தான் இந்தியாவிலேயே அதிகபட்சமாக கடன் வாங்கிய மாநிலம் தான் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை பற்றியெல்லாம் டிபேட் அவங்க வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஆளுகின்ற அரசுக்கு வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு பக்கம். அதே மாதிரி திரு வைகோ அவர்கள் வந்து நாங்கள் வந்து அதிக சீட்டு கேட்போம், இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கேட்கின்றன, புரியுங்களா? உண்மையாகவே கூட்டணி குழப்பம் இருக்கின்ற கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் ஏகப்பட்ட குழப்பங்கள் நிலவி வருகிறது அப்படிங்கிறது உண்மை. அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் பாஜக கூட்டணி வந்து மிக வலுவாக உள்ளது, மிக ஒற்றுமையாக இருக்கிறோம். இன்னும் மேலும் பல கட்சிகள் வந்து எங்கள் கூட்டணிக்கு வர இருக்கின்றன அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால வந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி வந்து ஒரு மாபெரும் வெற்றியை பெறும் அப்படிங்கிறது தான் உண்மை.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயியோடைய வலி வேதனை இன்னொரு விவசாயிக்கு தான் தெரியும்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி பார்க்கும்போது திரு எடப்பாடி ஐயா வந்து விவசாய குடும்பத்திலேருந்து வந்ததுனால விவசாயிகளுக்காக இன்னைய வரைக்குமே அவர் வந்துட்டு போராட்ட களத்துல நிற்கிறாரு, அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. வரக்கூடிய எலெக்ஷன்ல அதிமுக வின் பண்ணவர் முதல் முதல் கோரிக்கையா விவசாயிகளுக்காக அவர் நிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக. ஏனென்றால் நம்ம அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து டெல்டா மாவட்ட விவசாயிகள் வந்து அந்த மழை காலத்தின் போது நெல்மணிகளுக்கு வந்து முதலில் ஓடி சென்று பார்த்தவர், அவர்களுக்கு ஆறுதலை தந்தவர் வந்து மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான். சரிங்களா? மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் பரப்புரையின் போது ஒவ்வொரு தொகுதிக்கு செல்லும் பொழுதும் அங்கே இருக்கிற விவசாயிகளையும் நெசவாளர்கள் வியாபாரிகளை எல்லாத்தையும் அழைச்சி ஒரு அரங்கில் வந்து கூட்டம் போட்டு அவர்களோட குறைகளை கேட்டு வருகிறார். ஏன்னா அவங்க என்னென்ன குறைகள் சொல்கிறாங்களோ, விவசாயிகளோ நெசவாளர்களோ வியாபாரிகளோ இன்னும் மற்ற இதை சார்ந்தவர்களோ இது பண்ணுறப்ப அவங்களோட குறைகளை எல்லாம் கேட்டு அவர்களுக்கு ஒரு ஆறுதல் கூறி அடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் வரும்பொழுது கண்டிப்பாக உங்கள் குறைகளை வந்து தீர்வு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் வாக்குறுதிகள் கொடுத்துட்டு வராரு. இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தை வந்து வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக மாற்றியது மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான்.
ம் ம்
அந்த இது வந்து அண்ணன் அவர்களும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்து தானும் ஒரு விவசாயி என்பதனால விவசாயிகள் படும் துன்பங்களையும் துயரங்களையும் அறிந்தவர் வந்து மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார். அதனால வந்து விவசாயிகளாக இருந்தாலும் சரி நெசவாளர்கள் எல்லாரையுமே வந்து சந்தித்து வருகிறார். அனைவருமே மாபெரும் ஆதரவை அளித்து வருகிறார்கள் தான் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து இதில் போய் கள்ளக்குறிச்சியில் உட்காந்துக்கிட்டு வந்து ஒரு சேலஞ்ச் பண்ணார், நாங்கள் இவ்வளோ பண்ணிட்டோம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. அதற்கு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நேருக்கு நேராக விவாதத்திற்கு நான் தயார், நீங்கள் தயாரானுங்கிற அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை முதல்வரிடம் வந்து. முதல்வரின் சகோதரி சொல்கிறாங்க, இந்த ரகுபதினு ஒரு மினிஸ்டர் இருக்கார், ஏதாவது உளறிக்கொண்டே இருப்பார், புரியுதுங்களா? அதான் அதாவது தைரியம் இருந்தால் தில் இருந்தால் அதான் இவர் வந்து முதல்வர் வந்து எங்கள் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை நேருக்கு நேராக விவாதத்திற்கு வர தயாரா அப்படிங்கிறத நாங்களும் கேட்குறோம். ஏன்னா இருந்தால் தானே சொல்றதுக்கு. நாங்கள் வந்து எண்ணற்ற பணிகளை செய்திருக்கிறோம். அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், இவங்க ஒரு கல்லூரியை கொண்டு வந்தாங்களா? புரியுதுங்களா? அதே மாதிரி எத்தனை சட்டக்கல்லூரிகள், அரசு சட்டக்கல்லூரிகள், கலைக்கல்லூரிகள், கலை அறிவியல் கல்லூரிகள், கால்நடை கல்லூரி, இந்த மாதிரி எண்ணற்ற செயல் திட்டங்களை நிறைவேற்றியவர் தான் நான் எடப்பாடியார் அப்படிங்கிறது உண்மை. இது மக்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து இந்த லேப்டாப் விஷயத்தையும் சொல்லி ஆகணும்.
ம் ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் இருந்து வந்து பதினொன்று பன்னெண்டாம் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து மடிக்கணினி வழங்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க கல்லூரிக்கு போகிறப்ப அது வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த நான்கரை ஆண்டுகளாக இவர்கள் எதையுமே செய்யாமல் தே வருகின்ற தேர்தலைக்கு மனதில் வைத்துக்கொண்டு இப்போ வந்து கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு வந்து மடிக்கணினி வழங்க போறோம்னு சொல்றாங்க.
வேணாம்.
எப்போ கொடுக்கணும்? ஒரு லேப்டாப் வந்து கொடுக்கணும்னா கல்லூரி தொடங்கியவுடன் கொடுக்க வேண்டும். இப்போ எல்லாமே வந்து இப்போ எக்ஸாம் எழுதி இப்போ இதுல இருக்காங்க, வெளியே வர போறாங்க. எக்ஸாம் எழுதிட்டு வெளியே வரவங்க நீங்க கொடுக்குறீங்கன்னா உங்களோட நோக்கம் என்ன? அவர்களுக்கு வாக்குரிமை இருக்கிறது, அந்த வாக்குகளை கவர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கவர்ச்சியா ஒரு போலியான ஒரு இதுதான் பண்றாங்க. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது போன்ற தேர்தல் வச்சு கணக்கு போடுற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது அப்படிங்கிறத நான் வந்து அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்கிறேன். இப்போ தேர்தல் பரப்புரையும் போது எல்லாமே சொல்றாரு. அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தபோது எந்தெந்த திட்டங்கள்லாம் இருந்ததோ அது மீண்டும் செயல்படுத்தப்படும், மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படும், தாலிக்கு தங்கம், திருமண உதவி திட்டம் எல்லாமே கொடுப்போம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக மக்கள் மத்தியிலே கூறி வருகிறார்.
ம் ம்
அதற்கு மாபெரும் ஒரு வரவேற்பு கிடைத்து கொண்டிருக்கிறது. இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் வந்து சொன்னோம். அதில் வந்து அந்த நீட் தேர்வை வந்து நாங்கள் ஒழிக்கிறோம், எங்களுக்கு ரகசியம் தெரியும்னு சொல்லிட்டு உங்க மாணவர்களை ஏமாற்றி ஆட்சி கட்டில் வந்து அதுக்கப்புறம் அது என்னால் முடியலை அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் வரும்போது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது சரி நீட்டு வந்து ஒழிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் குறைவு, ஸோ மாற்றாக என்ன பண்ண இது பண்ணலாம், நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படிங்கிறப்ப தான் வந்து இந்தியாவிலேயே எந்த மாநில முதல்வரும் செய்யாத ஒரு அரிய காரியத்தை வந்து செய்தவர் தான் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்.
குறைவு. ம் ம் என்ன?
அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் உள்ஒதுக்கீடு கொடுத்து என்ன மருத்துவக் கல்லூரிக்கு அவர்களோட மாணவர்களோட க கனவை வந்து நிறைவா நிறைவேற்றியவர் வந்து மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார். இதுவும் அனைவருக்கும் தெரியும். அதில் கூட பார்த்தீங்கன்னா ஏழை மாணவர்களுக்கு வந்து அந்த கல்வி கட்டணம் செலுத்துறது, அங்கே தங்கி படிக்கிறதுக்கெல்லாம் இருக்குங்க.
ம்
அதையும் நான் அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இது உள்ஒதுக்கீட்டில் போகிற மாணவர்கள் அனைவருக்குமே வந்து அவர்கள் கல்லூரி படித்து மருத்துவராக வெளியே வரும் வரை அனைத்து கட்டணங்களையும், கல்வி கட்டணம் முதற்கொண்டு எல்லா கட்டணங்களும் அரசே ஏற்குங்கிற உன்னத ஆணையை போட்டவர் தான் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தை அவங்க சொல்ல முடியுமா? அதுதான் அண்ணன் எடப்பாடியார் முதல்வர் பார்த்துக்கிட்டுப்பா, நான் நேருக்கு நேர் விவாதத்திற்கு நான் தயார், நீங்கள் வர தயாரா? ஏன்னா அவ்வளோ சாதனைகள் செய்வர் தான் செய்தவர் தான் எங்கள் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அப்படிங்கிறதை கூறிக்கொண்டு, அதனால் மக்கள் மத்தியிலே மாபெரும் ஒரு எழுச்சி இருக்கிறது. மாணவர்கள் மத்தியிலும் எத்தனையோட கனவு, மருத்துவ கனவு வந்து நிறைவேறி இருக்குங்கிறதை பார்க்கணும்.
நிறைவேறி இருக்கு.
இவங்க வந்து ஒரு கல்லூரி திறந்தாங்களா? இவங்க வந்து அரசு கல்லூரியை மருத்துவக் கல்லூரியை திறக்க மாட்டார்கள். ஏனென்றால் தனியார் மருத்துவக் கல்லூரி அனை அனைத்துமே வந்து பெரும்பான்மையான மருத்துவ தனியார் மருத்துவக் கல்லூரிகளை நடத்துபவர் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் தான்.
திமுக.
அதனால வந்து இவங்களுக்கு வந்து அதனால் அக்கறையே கிடையாது. இது மக்களுக்கும் தெரியும், மாணவர்களுக்கும் தெரியும், விவசாயிகளுக்கும் தெரியும். அதனால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி தூக்கி இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் அமரும் என்பது நிச்சயமாக உண்மை.
ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் நம்ம மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றிமா.